சமூக நீதியை காக்க இந்திய கூட்டணியை ஆதரியுங்கள். மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா பேச்சு. சமூக நீதியையும் சமூக நல்லிணக்கத்தையும் காக்க நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் இந்திய கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவரும் பாபநாசம் எம்எல்ஏவுமான MH Jawaharlal கேட்டுக்கொண்டார். வேலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் TM கதிர் ஆனந்தை ஆதரித்து குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில் வாக்கு சேகரித்த அவர் செய்தியாளர்களிடம் கூறியது: 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயுள்ளது. சிறுபான்மையினத்தவர்களான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் உட்பட அனைத்து தரப்பு மக்களும் பெரும் பாதிப்புக்கு ஆளாகி உள்ளனர். அதனைத் தொடர்ந்து மக்களும் அன்றாட பயன்படுத்தும் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை விண்ணை எட்டும் வகையில் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போது தேர்தலுக்காக சிலிண்டர் மீது ரூபாய் 100 விலை குறைக்கப்பட்டுள்ளது. இது பிரதமர் மோடியின் தேர்தல் தந்திரம். மக்களை முட்டாள்கள் என அவர் நினைத்துள்ளார். கடந்த 2019 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வேலூர் மக்களவை தொகுதிக்கு தேர்தல் நடைபெற்றது. அன்றுதான் காஷ்மீர் மாநிலத்திற்கான சிறப்பு அந்தஸ்தை பிரதமர் மோடி நீக்கினார். மோடியின் இச்செயலுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. அன்றே மோடிக்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் இந்த தொகுதி மக்கள் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை வெற்றி பெற வைத்தீர்கள். தற்போது நடைபெறும் தேர்தலிலும் பாஜக கூட்டணி வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்கும் வகையில் அனைத்து தரப்பு மக்களும் இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கியதால் அந்த மாநில மக்கள் சுதந்திரமாக வாழ்கின்றார்கள். அங்கு சட்டம் ஒழுங்கு சீரடைந்துள்ளது என மோடி கூறி வருகின்றார். அப்படியானால் தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே நாளில் தேர்தல் நடத்தும் மோடி காஷ்மீரில் உள்ள 5 தொகுதிகளுக்கும் ஏன் 5 கட்டமாக தேர்தல் நடத்துகின்றார்? சிறுபான்மை சமுதாயத்துக்கு துரோகம் செய்யும் வகையில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் சிறுபான்மை மாணவர்களுக்கு மத்திய அரசு வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை மோடி அரசு ரத்து செய்துவிட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசு கல்வி உதவித்தொகையை ரத்து செய்தால் என்ன, நான் இருக்கின்றேன் என கூறி சிறுபான்மை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கி வருகின்றார். முதல்வர் செயல்படுத்தியுள்ள மாணவர்களுக்கான காலை சிற்றுண்டி திட்டம் பிற மாநிலங்களுக்கு முன் மாதிரியாக திகழ்கின்றது. இத்திட்டத்தால் மாநிலத்தில் கல்வித்தரம் உயரும் நிலை உருவாகும் என்பதில் ஐயமில்லை. சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் என கூறி வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியும் பாமகவும் குடியுரிமை திருத்தம் சட்டத்துக்கு மத்திய அரசுக்கு ஆதரவாக வாக்களித்தது ஏன் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அனைத்து தரப்பு மக்களின் வெறுப்பை சம்பாதித்துள்ள மத்திய அரசு அகற்றப்பட வேண்டும். அதற்கு தமிழக மக்கள் அனைவரும் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்றார். இதில் MLA அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், நகர்மன்ற உறுப்பினர்கள் புவியரசி, மனோஜ், முஷ்ரா இர்பான், ஜாவித் அஹ்மத், அன்வர் பாட்ஷா, ஏகாம்பரம், சுமதி மகாலிங்கம், திமுக மாவட்ட துணைச் செயலாளர் வழக்குரைஞர் எஸ். பாண்டியன், மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் நிஜாமுதீன், சகாபுதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தேர்தல் பரப்புரைக்கு வந்த ஜவஹர்லாவை நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் சால்வை அணிவித்து வரவேற்றனர்.